ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்கு சார் சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் ஆதங்கத்திற்கும் நல்ல முறையில் பதில் சொல்லணுங்கிறதுக்காக. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கிரகங்களை காட்டிலும் சுக்கிரன், அதாவது குரு பகவானை காட்டிலும் சனி பகவானை காட்டிலும் சுக்கிர பகவான் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் சிவபெருமானுக்கு அடுத்து இந்த சஞ்சீவினி மந்திரம்னு பேர். அதாவது உயிர் தெழக்கூடிய மந்திரத்தை தெரிந்தவர் இந்த சுக்கிர பகவான். குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால தான் இவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. ஆனால் இவர் என்னன்னா, எதிரிகள் கூட, அதாவது தேவர்கள் கூட இல்லாமல் அசுரர்கள் கூட சேர்ந்து அசுரர்களுக்கு பலத்தை கொடுப்பார். அதனால் இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். இவர் வந்து சில இடத்துல மறைஞ்சிட்டார்னா நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமையாது, சுகபோக வாழ்க்கை அமையாது. அதே சமயம் வசதி வாய்ப்புகள் வராமல் இருக்கிறதுக்கும் இவர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இது பொதுவாக ஜாதகத்தில் இருந்தால். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து சில இடத்துல இருந்தார்னா நமக்கு கோச்சார ரீதியாக பண வருமானத்தை ஏற்படுத்தி சுகத்தை தந்து வளர்ச்சியை தந்து வெற்றியை தந்து எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெற்று காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளவு அனுகூலம் இருக்குது. இவர் நல்ல இடத்துல இருந்துட்டார்னா, குரு சாதகமாக இல்லாமல் இருந்தால் கூட, இப்போ பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரு. ஆனால் சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டார்னா மீனராசி நண்பர்களை போல ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ராசிகள் வேறு யாரும் இல்லை. ஆனால் இந்த தடவை இப்போ வரக்கூடிய சுக்கிர பயிற்சி பல பேருக்கு சில சங்கடங்களை தந்தாலும் பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்த மாட்டார். அதனால தான் இந்த சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஜாதகத்தை எந்த ஜோதிடரும் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தாருன்னா முக்கியமான 4 கிரகங்களை பார்க்கணும். சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி. இந்த 4 கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்காங்களா, சாதகமான இடத்துல இருக்காங்களா, லக்னாதிபதிக்கு எதிரி இல்லாமல், எதிரி ஸ்தானத்தில் இல்லாமல், லக்னாதிபதிக்கு சில இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சில இடத்துல நல்ல இடத்துல இருந்தாலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்களான்னு ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு ஜோதிடர் பார்க்கும்பொழுது அனலைஸ் பண்ணணும். அப்படி பண்ண தெரிஞ்சாதான் அவங்க நல்ல ஜோதிடர்கள். இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுறது. இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 31ஆம் தேதி ராத்திரி 11:29 மேலே தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசியில் எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 24 நாட்கள் சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு சுக்கிர பகவான். அதனால் இந்த சுக்கிர பகவான் எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாருன்னு இப்போ பார்க்க போகிறோம். சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு தேவையில்லாத சில மறைவு ஸ்தானங்களில் சிக்கலை ஏற்படுத்திட்டு இருக்கு. மறைவான செலவுகளை தெரியாமல், வீட்டுக்கு தெரியாமல் சில தவறுகளை செஞ்சிட்ருக்கீங்க. அதற்கு அதாவது இது தப்புன்னா உடனே தவறுன்னா உடனே பெருசாக பாவம்னு கிடையாது. ஏதோ சின்ன விஷயமா இருக்கும், அம்மாவுக்கு தெரியாமல் இதை பண்ணலாமே, கணவருக்கு தெரியாமல் இந்த செலவை பண்ணலாமே, அப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் இப்பொழுது சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியனும் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. ஆகஸ்ட் 22ஆம் தேதி புதன் உங்கள் ராசியிலேருந்து பின்னோக்கி நகர்ந்து விரயஸ்தானத்துக்கு போகிறதுனால குடும்பம் சார்ந்த சில செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர, ஆனால் அது கடன் சார்ந்த செலவாக இருக்குமே தவிர ஆரோக்கியம் சார்ந்த செலவாக இருக்காது. மூன்றாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை தரக்கூடிய செய்திகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். இளம் வயது ஆண் பெண்கள் காதல் வயப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக, அதுவும் கலைத்துறை சார்ந்த தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இத்தனை நாளாக யார் உங்களை திட்டிகிட்டு இருந்தாங்களோ அவங்களே உங்களை கூப்பிட்டு வச்சு, என்னமோப்பா ஏதோ உன்னை பார்த்த உடனே கோபம் வந்தது, ஆனால் உன்னை பழகிறதுக்கு அப்புறம் தான் தெரியுது உன்னை மாதிரி நல்ல பையன் யாரும் இல்லை அப்படின்னு, ஒரு நல்ல பொண்ணு யாரும் இல்லைன்னு உங்களை பற்றி பெருமையாக பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்குது. ராசிக்குள்ள சுக்கிரன் வர்றதுனால தசமஸ்தானத்திலேருந்து செவ்வாயின் பார்வை கிடைக்கிறது. இதன் காரணமாக தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடமாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கிறதுக்கும் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போனோடனே கோர்ட்டில் நடக்கிற கேஸில் வந்து நல்ல செய்தி வரும், உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும்னு. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இப்போ வருது. அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கும் உங்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் லாபம் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு லாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதாவது முக அழகுன்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படிப்பட்ட ஒரு அழகான சூழ்நிலை உங்களுக்கு வரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களை பார்த்தாலே என்னமோ தெரிலப்பா, உன்னை பார்த்த உடனே உங்கள்கிட்ட பிஸ்னஸ் பண்ணணும்னு தோன்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர்த்துக்கு. அப்படிப்பட்ட ஒரு முக லட்சணம் உங்களுக்கு வரக்கூடிய வகையில் இருக்குது. இதுக்கு பேர் மகாலட்சுமி லட்சணம்னு பேர். இந்த மகாலட்சுமி லட்சணம் சிம்மராசிக்கு வரக்கூடிய நேரம் வந்து ஜூலை 31லேருந்து ஆகஸ்ட் 24 வரைக்கும் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம், பிஸ்னஸ் விஷயத்தில் உங்களுடைய பார்ட்னர்ஸ்குள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்களுக்கு எதெல்லாம் நெகட்டிவாக இருந்ததோ அத்தனையையும் பாசிட்டிவாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த சுக்கிரனுக்கு உண்டு. அதன் காரணமாக உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இளம் வயது ஆண் பெண்கள் எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு 10வது படிக்கிற பையனோ பொண்ணாக இருக்கீங்க, இல்லை 12வது படிக்கிற, இல்லை காலேஜ் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மனசு தடுமாறுறதுக்கு என்ன காரணம்னா, 7ஆம் இடத்துல இருக்கிற சனியின் பார்வையில் சுக்கிரன் வரார். எப்படி சுக்கிரனின் பார்வையில் சனி வந்தால் நல்லது பண்ணுவாரோ அதே மாதிரி சனியின் பார்வையில் சுக்கிரன் வரும்பொழுது சுக்கிரன் வந்து சற்று தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்துவார். உங்களை விட வயதில் மூத்தவர்களுடன் நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு லக்ஷ்மண் ரேகா போட்டுண்டு செயல்படுறது நல்லது. தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தவறுகள்னால் அதாவது கேரக்டர் அசாசினேஷன் நடக்கிறதுக்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தும். தப்பான நபர்களுடன் தொடர்பு ஏற்பட்டு டாஸ்மாக் விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம், புகைப்பிடித்தல், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து வயது மூத்தவர்கள், என்னை விட ஒரு 2 வயசு அண்ணன், பெரிய அண்ணாவாக இருப்பான், இல்லை 5 வயசு இருப்பான், அவன் கூட போகும்போது வாடா கிரிக்கெட் போகலாம், வாடா விளையாடுறதுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே இதை சாப்பிட்டு இதை பிடிச்சி பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து வெள்ளை ஊதுகுழலை கொடுத்து உங்களை சிக்கலில் ஏற்படுத்துறதுக்கு, தவறான பாதையில் பயணிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். சுக்கிரன் நல்லதையும் பண்ணுவார். அதே சமயம் சனியின் பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் மூத்தவர்களால் உங்களுக்கு சங்கடங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானத்தையும் சமயோஜித புத்தியையும் பயன்படுத்தி கொள்வது நல்லது. இந்த சுக்கிர பயிற்சியானது சிம்மராசிக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கணும்னா என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா, இந்த ஒரு மாதத்துக்கு ஐம்புலன்களையும் அடக்கி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு சிக்கல்கள் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையும் சமயோஜித வார்த்தைகளையும் பயன்படுத்துவதற்குண்டான யோகத்தை அந்த ஆஞ்சநேயர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதன் மூலமாக நேர்மையாகவும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நல்ல வாழ்க்கை அமையறதுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு சொல்லியுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக, சர்வேஸ்வரனையும் சர்வேஸ்வரியையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி லாபமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிலேருந்து பார்க்கக்கூடாது. கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது ராசிக்கு பார்த்தாலும் லக்னத்துக்கு எந்த இடத்துல வரப்போகிறாரு, அதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதுக்கு லக்னத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். லக்னத்திற்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு அடியனுடைய தொலைபேசி எண்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அந்த நம்பரில் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் இருக்க நான், சென்னையில் இருக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நண்பர்கள் சில பேர் மதுரையிலேருந்துலாம் வந்திருக்காங்க, அவர்களும் அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வந்திருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பலன்கள் அறிய வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக வீடியோ காலில் கூட என்னை பார்த்து பேசலாம். அதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்களை தெரிவித்து பலாபலன்களை டைரெக்டாகவோ, அதாவது வீடியோ கால் மூலமாகவோ, இல்லை டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ, இல்லை வாட்ஸ்அப் ஆடியோ ரெக்கார்டிங் மூலமாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய பலன்களாக அமைய வேண்டும். இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்த வேண்டும், கணவன் மனைவி அந்யோன்யத்தை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.